ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு மறுபடியும் வந்து எதுக்காக வந்து உங்கள் பெரியம்மா வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க, அவங்கள முதல்ல வந்து வெளியே போக சொல்லி சொல்லிவிடு, இல்லைன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கத்துறாருங்க. அந்த இடத்துல வந்து ஹாலில் வந்து சரி ஓகே மல்லி இருந்துட்டு மரியாதையாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து அப்போயே சொன்னேன்ல பெரியம்மா, என் கண்ணிலே வந்து முழிக்காதீங்கன்னு சொல்லி சொன்னேன்ல, திரும்பவும் வந்து எதுக்காக வந்து இப்போ வந்து இந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்கீங்க, நான் வந்து இருக்கிறதே வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கலையா சொல்லுங்கள், நானும் வந்து வந்துடுறேன் உங்கள் கூடயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி வந்து கேட்குறாங்க. நீ எல்லாம் என் கூட ஒன்றும் வர தேவையில்ல மல்லி, நான் வந்து உனக்காக நல்லது தான் வந்து பண்ண பண்ணேன், ஆனால் இப்போ வந்து நான் ஒரு விஷயத்துக்காக தான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மகளிர் போ போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்காங்க. என்னென்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என் பொண்ணை வந்து வரதட்சணை கேட்டு வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, அதனால் வந்து என்னுடைய மா எங்களுடைய மாப்பிள்ளை கூட வந்து வாழவே விட விடலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து போயிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அப்படி யார் வந்து கம்ப்ளைண்ட் எதுக்காக வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. போலீஸே வந்து வீட்டுக்கு வந்து யார் யார் இதில் வந்து வரதட்சணை கேட்டு வந்து கொடுமை பண்ணிகிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னது விஜய் சார் வீட்டில் வரதட்சணை கொடுமையா? அவர் இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு வந்து அவர் வந்து எவ்வளோ வந்து நகை வந்து வாங்கலாமே, ஆனால் அவர் வந்து கொடுமை பண்ணுறாருன்னு சொல்லி சொல்கிறீங்களே, எங்களால் வந்து நம்பவே முடியல. ஆமாங்க, அவங்க தாங்க வந்து கொடுமை பண்ணுறாங்க, அந்த வீட்டில் தான் வந்து கொடுமை நடக்குது, அதனால தானே வந்து உங்களை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், முதல்ல வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்ததுக்கு வந்து நடவடிக்கை வந்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நாங்கள் வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம். யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்ன அன்னபூர்ணி வந்து ராஜேஸ்வரி மேலேயும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா மேலேயும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்காங்க. என் பொண்ணை வந்து என் மாப்பிள்ளை கூட வந்து வாழ விடாமல் இவங்க வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தணும்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. அதே மாதிரி என்னவே வந்து வீட்டை விட்டு வந்து ஒரு வயசான பொம்பளைன்னு கூட நான் நினைக்காம என்னையும் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டாங்க. அப்போது வந்து இவங்க எல்லார் மேலேயும் வந்து நான் வந்து கேஸ் கொடுக்கலாம்ல, ஆனால் எனக்கு வந்து ரெண்டு பேர் மேலே தான் வந்து கேஸ் கொடுக்கணும். அந்த ரெண்டு பேர் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. என்னது என் அக்கா மேலே வந்து கேஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா, உங்களுக்கு வந்து என்ன கொழுப்பு இருந்தால் நீங்கள் வந்து ஏன் என்னவே வந்து என்னவே சீண்டி பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அந்த இடத்துல வந்து கத்துறாருங்க. ஆமாம், என் பொண்ணு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் அடித்தும் போதெல்லாம் நீங்கள் வந்து ஒன்றுமே வந்து கத்தலை, இப்போ மட்டும் உங்கள் அக்கா வந்து கம்ப்ளைண்ட் தானே வந்து கொடுத்துருக்கேன், இன்னும் கூப்பிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து முட்டிக்கு முட்டி ஒன்றும் தட்டல, அது வரைக்கும் கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி என் அக்கா மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்து நானும் வந்து பார்த்துட்றேன். ஏ மல்லி, ஒழுங்காக நீ வந்து இப்போ வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்க சொல்லு உங்கள் பெரியம்மா கிட்ட, இல்லைன்னு வச்சுக்கோங்க உன்னையும் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மறுபடியும் வந்து போலீஸ் முன்னாடியே வந்து மிரட்டுறாரு. என்னது என்ன சார் நீங்கள் இவ்வளோ டீசெண்டாக இருப்பீங்க, இன்டீசெண்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கலையே, நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கீங்க இந்த சமூகத்தில், அதனால் நீங்கள் வந்து நல்லா வந்து பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நீங்கள் வந்து என்ன அவங்க தான் வரதட்சணை கொடுமை கேட்டு அப்படின்னா வந்து வரதட்சணை கொடுமை கேட்டு வந்து பண்ணியிருக்காங்க போல், அதனால தான் நீங்கள் வந்து அவங்களுக்காக சப்போர்ட் வந்து பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்படி இல்லை மேடம், என் அக்கா வந்து காசு பணத்துக்காகலாம் வந்து ஆசைப்பட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. காசு பணத்துக்கு தான் ஆசைப்படாமல் தான் வந்து மல்லியை வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு என் பொண்ணு இந்த வீட்டில் வந்து வாழ்கிறதுக்கான தகுதி என்ன அப்படின்னு முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும். என் பொண்ணு வந்து எல்லாருக்குமே வந்து எல்லாமே வந்து நல்லது தான் நினைப்பா. ஆனால் அவங்க அக்கா இருந்துட்டு எப்போ பாரு வந்து காசு பணம் காசு பணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசியிருக்காங்க. காசு பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், ஆனால் நல்ல மனசு வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்லி சொல்ல முடியாது. அது வரும்போதே வந்து நம்ம வந்து அது நல்லபடியாக வந்து கொண்டு போகிறது தான் வந்து நம்மளுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் வந்து கரெக்டு தானே. அப்படி வந்து நல்ல மனசு இருக்கிறவங்க மனுஷங்க வந்து வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து எதுக்காக, பின்னாடி வந்து நாலு பேர் நம்ம செத்தாலே வந்து நாலு பேர் வந்து எடுத்துகிட்டு போய் போகணுன்றதுக்காக தான் நான் வந்து அந்த நாலு பேரை வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்களா இல்லை ராஜேஸ்வரியை ரஞ்சிதா வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.